Hi all, welcome to Akilavlogs. கொஞ்ச நாளாக வீடியோ போடலைன்னு எல்லோரும் நினைப்பீங்க. சில ஹெல்த் இஷ்யூஸ் காரணத்தினால வீடியோ போடலை. இன்றைக்கி வந்து லீவுன்றதுனால லஞ்ச் பாக்ஸ் கட்டுற வேலை இல்லை. ஸோ சிம்பிளாக வந்து சாம்பார் சாதம் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு முருங்கைக்காய் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி, ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு கத்திரிக்காய். நிறைய காய்கறி போடலை, கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிட முடியாதுன்றனால கொஞ்சமாக போட்டு செய்கிறோம். பார்த்திங்கன்னா தனியாக ஒன்றரை ஸ்பூன் வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. நமக்கு தே கொஞ்சமாக தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். இது வந்து அதிகமாக இருக்குது, கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம். ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகெல்லாம் மேலே கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டுங்க. ரைஸ் வந்து வடிக்கிறதுக்காக போயிருந்தேன். இது ஒன் பாட் ரெசிபிலாம் கிடையாதுங்க. அப்படியே வந்து சாம்பார் வச்சுட்டு சாதம் வடித்து கலர்றது தான். ஒரு சிலர் வந்து எங்கள் ஃபேமிலியில் அப்படியே தண்ணியில் எல்லாத்தையும் வேக வச்சுருவாங்க. வேக வச்சுட்டு கடைசியாக வந்து எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி எப்பயுமே பண்ணால் பிடிக்காது. அந்த ஆனியனோட ஸ்மெல் ஒரு மாதிரி தெரியும். ஸோ நான் எப்பயுமே வந்து நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு தான் நான் வந்து செய்வேன். ரொம்ப வணக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு, இல்லை கண்ணாடி ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து கத்திரிக்காயை போட்டுக்கலாம். சும்மா நான் ஒரு கிளாஸ் ஒரு இரநூறு கிராம் ரைஸ் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சாம்பார் சேர்த்தி வச்சிட்டோம்னா கூட நைட்டுக்கு டின்னருக்கு ஆகிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் சேர்த்தி செய்கிறேன், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் தக கத்திரிக்காய் போட்டோம். முருங்கைக்காயும் தக்காளியும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் வந்து கொத்தவரங்காய், இது எல்லாமே வந்து போட்டு செய்வோம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன்னா என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
இதுக்கு மிளகாத்தூள்லாம் போடுறது இல்லைங்க. நம்ம தனியாக ஒரு மசாலா தான் வறுத்து அரைக்கணும். நான் அதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டாச்சுங்க. இதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் குக்கரை வந்து விசில் விட்டு காய்கறி வேக வைக்க மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. இதை இதில் தான் கிளற போகிறேன்றனால எதுக்கு இன்னொரு கடாய் வேஸ்ட் பண்ணணுன்றனால ஒரே பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் குக்கர்லேயே போட்டேன். இதை அப்படியே தட்டு போட்டு மூடி நான் வேக வச்சுக்குவேன். வேக வச்சுட்டு நான் மசாலா அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். காய் எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த காயில் வந்து நம்ம உப்பு மட்டும் தான் போட்டிருக்கோம். ஒரு சிலர் வந்து தேங்காயும் கடைசியாக அந்த மசாலாலாம் அரைச்சி லாஸ்ட்டில் ஊற்றுவாங்க எல்லாம் வெந்த பின்னாடி. அப்படி பண்ணும்போது நமக்கு காயில் வந்து டேஸ்ட்டு தெரியாது. ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் இருந்தால் பிடிக்காதுன்றனால நான் ஃபஸ்ட்டே மசாலா ஊற்றிடுவேன். இந்த மசாலாவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் நல்லா நிறைக்க வந்து தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சாறு மிளகா, வரமிளகா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கப்பு பாருங்கள், ரொம்ப குட்டி கப்பு தான். இதில் இந்த மசாலாவை இதில் போட்டுக்கலாம். தனியா, மிளகா, கடலைப்பருப்பு அரைச்சி இதில் போட்டிருக்கோம். இந்த காரத்தோடு இந்த காய்கறி வந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அவ்வளோதாங்க. இது வேகட்டும், வெந்த பின்னாடி பார்க்கலாம். நம்ம பெருங்காயத்தூள் போடுவோம் இல்லைங்களா, அந்த டப்பாவில் ஒரு டப்பா துவரம்பருப்பு போட்டு நான் நல்லா குழைய வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். காய் வந்துருச்சு, அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம கொதிக்க விட்டோம்னாக்கா அந்த ஒன்று ரெண்டு பருப்பு கொஞ்சம் அரை குறையாக உனக்கு நமக்கு மசிக்காமல், ஆனால் நல்லா வெந்துருச்சு, மசிக்காமல் இருக்கிறதும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சிரும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம புளி ஊற்றிட்டு ரைஸ் ஏற்கனவே நம்ம வடித்து வச்சுருக்கோம், அதை எடுத்து இதில் கொட்டி கலரிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம், இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை அதில் விட்டு விட்டுக்கலாம். இதை விட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு மிக்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் கொதி வந்தோடனே, கொதித்த உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். கரைச்சி ஊற்றிட்டு நல்லா இதுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்தி விட்டுக்கலாம் புளி. ஆனால் சப்போஸ் இட்லிக்காக வைக்கிறோம் அப்படின்னா புளி கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கணும். இதுக்கு கொஞ்சம் ரைஸ் தானே போட்டு கலர போகிறோம், அதனால் கொஞ்சம் புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட விடலாம். நான் விடும்போது நான் காமிக்கிறேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சுங்க. பச்சை மணம்லாம் போயிடுச்சு. நான் புளி வந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு மூணு போட்டிருந்தேன். அது நல்லா புளிப்பு நிறைய கொடுக்குதுன்றனால புளி கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கிறேன். நான் இவ்வளோ கூட வேண்டாம், அதில் பாதி விட்டுக்கிறேன். மறுபடியும் ரைஸ்லாம் போட்டு கிளறினதுக்கப்புறம் நமக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு ஃபீல் பண்ணால் நம்ம அப்போ கூட விட்டு நல்லா கிளறிக்கலாம். என்ன மேலே விடுறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம ரைஸ் போட்டு நல்லா கிளறிட்டு நல்லா ரொம்ப நேரம் சிம்மில் வச்சுருப்போம். அப்போ கூட தேவைப்படனா விட்டுக்கலாம். இருங்க, சாம்பாருக்கு வந்து மேலே ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கடுகு, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், மூணு வந்து காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காய பொடி வந்து பாருங்கள் இவ்வளோ போடுறேன். இப்போ நல்லா வணக்கி கொடுத்துட்டு இப்போ வந்து சாம்பாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சாம்பார் நம்ம எடுத்து வச்சிடலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ சாதம் தேவைப்படுதோ அதை மட்டும் போட்டு கிளறிக்கோங்க. மீதி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு நைட்டு டிஃபனுக்கு ஆகிடும். நான் கொஞ்சம் சாம்பார் எடுத்து வச்சுட்டு ரைஸ் போட்டு கிளறேன். நான் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது இப்படி தாங்க லிக்விடாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் சிறுக வச்சிட்டோம்னா நல்லா ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் த லிக்விடாக கூட இருக்கணும். ஏன்னா இதில் இருக்கிற அந்த ஜூஸியாக வந்து ரைஸ் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஆக்சுவலாக இதுவே கொஞ்சம் திக்னஸ் தான். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாம்பார் விட்டு நான் சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது தான் கொஞ்சம் ஆறுனாலும் நம்ம சாப்பிட நல்லாயிருக்கும். இது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து மெயின் வந்து முருங்கைக்காய் தாங்க. ஆனால் எல்லா காய்கறியும் போடலாம். நிறைய ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு போட்டோம்னா அது வந்து சாம்பார் சாதம் மாதிரி இருக்காது. சாம்பார் சாதத்துக்கு வந்து சைட் டிஷ் வந்து ஜவ்வரிசி வத்தலும் கூழ் வத்தலுங்க. இது தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.